Pandian Store சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல நம்ம pandiyan நினைச்சதையே நடந்ததையே நினைச்சு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம gomathi யும் எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் pandiyan ஓட மனசாட்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அவரை பாடா படுத்துது. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. மறுநாள் காலையில நம்ம gomathi வழக்கம் போல கிச்சன்ல போயிட்டு சமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அரசியை கூப்பிட்டு இதுக்கப்புறம் நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், போனை நோன்றதை விட்டுட்டு எனக்கு காய்கறிலாம் அரிஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அரசி இருந்துகிட்டு அன்னிங்க தான் இருக்காங்கல்ல, எதுக்காக என்னைய கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அதே மாதிரி நம்ம meena வும் raaji யும் வந்து ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா gomathi இருந்துகிட்டு அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளவோ சமாதானப்படுத்த முயற்சி பண்ணி பாக்குறாங்க. ஆனா முடியவே இல்லை. gomathi வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பேசவே மாட்டேங்கிறாங்க. இந்த சுச்சுவேஷன்ல ஹனிமூனுக்கு போன நம்ம saravanan உம் thangamayil உம் என்ட்ரி கொடுக்குறாங்க. வரும்போதே thangamayil தயங்கிக்கிட்டே வராங்க. அவங்க அனுப்புன போட்டோவை பத்தி ஏதாச்சும் பேசிடுவாங்களோ என்னமோன்னு சொல்லிட்டு, இங்க இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, அதெல்லாம் பேசாம இதை பத்தியா பேச போறாங்க, நீ பேசாம வா மயிலு அப்படின்னு saravanan உள்ளார அழைச்சிக்கிட்டு போறாங்க. உள்ளார போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன நடக்கும், இந்த பிரச்சனையை பத்தி தான் பேச ஆரம்பிப்பாங்க இல்லையா? ஸோ thangamayil வந்து நீங்க கவலைப்படாதீங்க மாமா, உங்க மேலதான் எந்த தப்பும் இல்லைல்ல, raaji உங்களுக்கெல்லாம் தெரியாம தானே டியூஷன் எடுக்க போணுச்சு, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு தெரிஞ்சு போயிருந்ததுன்னா அவங்க சொல்றது நியாயம், நமக்கும் ஒரு காலம் வரும், அப்ப பதிலுக்கு பதில் திருப்பி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைய எபிசோட்ல இதுதாங்க நடந்திருக்கு. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.